வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அஷ்டமச்சனி நடக்கும் பொழுது அஷ்டமாதிபதி புத்தி உங்களுக்கு கரண்ட்டில் ரன்னிங்கில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ஒரு முக்கியமான ஜோதிடத்தோட சீக்கிரட்டை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு டாபிக். ஏன்னா அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன நடக்கும்னா, ஏழரை சனியில் ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகும் பொழுதும் அஷ்டமச்சனிலையும் ஜாதகம் வேலை செய்யாது. அதாவது பிறப்பு ஜாதகத்தில் எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலும் வேலை செய்யாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்குது. ஆனால் அந்த விதிக்கும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அது சார்ந்த விஷயங்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடிப்படையில் அஷ்டமச்சனி நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு உங்களோட வயதுக்கேற்ற மாதிரி பண வரவு குறையும் அல்லது விரைய செலவு ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அஷ்டமச்சனிங்கிற பட்சத்தில் ராசிக்கு எட்டில் சனி இருப்பார். ஸோ ரெண்டாம் வீட்டை, ராசியோட ரெண்டாம் வீட்டை பார்க்குறனால கம்பல்சரி உங்கள் கையில் பண வரவு குறையும். பேச்சில் கவனம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷராக லைஃப் ஸ்டைல் போகிறனால தன்னோட கோவத்தை ப்ரெஷரை ஏதோ ஒரு இடத்துல நம்ம காமிச்சிருவோம். அது பேச்சினால் பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், வேலையில் பிரச்சனைகள் வரும். மொத்தத்தில் நம்ம வந்து ஒரு நிராகரிக்கப்பட்ட ஆளாக, ஒதுக்கப்பட்ட ஆள் மாதிரி அந்த அஷ்டமச்சனியில் தெரியும். ஏன்னா மற்றவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அஷ்டமச்சனியில் பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த அஷ்டமச்சனி நடக்கும் பொழுது உங்களுக்கு அஷ்டமாதிபதி புத்தியே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, போனஸுக்கு போனஸ் மாதிரி அது. ஏன்னா அஷ்டமாதிபதி பேசிக்காகவே உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஆள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஷ்டமாதிபதி நீங்கள் பண்ண கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் முன்ஜென்மத்தில் பண்ண கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி, பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஒரு பிளேஸ் ஆகிருப்பார். ஸோ அஷ்டமாதிபதி புத்தி எப்போல்லாம் வருதோ கண்டிப்பாக நீங்கள் அந்த அஷ்டமாதிபதியோட வலுவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க. அதுதான் உண்மை. இப்போது உங்களுக்கு அஷ்டமச்சனியும் நடக்குது, அஷ்டமாதிபதி புத்தியும் நடக்குது அப்படின்னா நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த மாதிரி பிரிவீங்க அப்படின்னா, ஒன்று உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் நடுவில் பிரச்சனை வரலாம், உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் நடுவில் பிரச்சனை வரலாம். அதனால் கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படலாம். அல்லது கண்டிப்பாக வேலை ரீதியாக உங்களை ட்ரான்ஸ்ஃபரோ அல்லது ப்ரொமோஷன் கொடுத்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதோ, அல்லது ஃபாரின் ட்ரை பண்ணி நான் கொஞ்ச நாள் போகலாம் அப்படின்னு நினைக்கிறதோ, அல்லது வருமானமே இந்த இடத்துல எனக்கு இல்லை, நான் இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகலான் இருக்கிறேன், பொழப்புக்காக வேறு இடத்த தேடி போகிறேன், என்னோடய இன்கமுக்காக ரெவன்யூக்காக நான் போகிறேன், என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய சோர்ஸ் ஆஃப் இன்கமுக்காக நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கிற இடத்த விட்டு பிரிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்குது. அஷ்டமச்சனி நடக்கும் பொழுது, அஷ்டமாதிபதி புத்தியும் நடக்கும் பொழுது. இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் குடும்பத்தோட பேரு கெடுங்க. நீங்கள் இத்தனை வருஷமாக காத்து வச்சுருந்த குடும்பத்தோட பேர் பேரை, நேமை, ஒரு ப்ரைடை சாதாரண ஒரு அஷ்டமச்சனி அஷ்டமாதிபதி புத்தி வரும் பொழுது அசால்ட்டாக கெடுத்துரும். எப்படி கெடுக்கும்னா, அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களை மீறி நீங்கள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ரியாக்ஷன் மீன்ஸ் கோவப்படுவீங்க, அல்லது கத்தி பேசுவீங்க, அல்லது ஏதோ ஒரு நீங்கள் ஒரு ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆகலாம், அல்லது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பேட் ஹேபிட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகலாம். மொத்தத்தில் நீங்கள் நீங்களாக இருக்க முடியாது. உங்களை நீங்கள் இழந்து ஒரு நிராயுதபாணியாக நிற்கக்கூடிய காலகட்டமாக அஷ்டமச்சனி நடக்கும் பொழுது, அஷ்டமாதிபதி புத்தியும் நடக்கும் பொழுது ஏற்படும். அடுத்தது அஷ்டமச்சனி நடக்கும் பொழுது, அஷ்டமாதிபதி புத்தியும் நடக்கும் பொழுது வாகன விபத்தோ அல்லது உங்களுக்கு ஏதாவது அடிபடுறதோ அதன் மூலிமா பெட் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷனோ வயதுக்கேற்ற மாதிரி இருக்கும், அல்லது வயதுக்கேற்ற மாதிரி உடல் ரீதியான பலவீனம் ஏற்படும். அடுத்தது இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை கண்டிப்பாக இழப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் அஷ்டமச்சனியில் கடனாளி ஆகணுங்கிறது அமைப்பு. ஸோ உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் குறையணும் அல்லது கட் பண்ணப்படணும். அப்போ தான் நீங்கள் வந்து கடனாளி ஆக முடியும். அல்லது உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருந்தாலுமே கூட, உங்களுக்கு கையில் வருமானம் இருந்தாலுமே கூட, உங்கள் வருமானத்தை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு செலவினங்களை, விரைய செலவுகளை கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் கடனாளி ஆக முடியும். இதுதான் அஷ்டமச்சனியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சீக்ரெட். ஸோ உங்களோட நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸும் பண்ணுறீங்கன்னா, வேலையிலையோ அல்லது தொழிலையோ ஏதோ ஒரு இடத்துல மட்டும்தான் வருமானம் வரும், ஒரு இடத்துல கட்டாயிரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒரு இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு வருமானம் வரும், இன்னொரு இடத்துல கண்டிப்பாக கம்பல்சரி கட்டாயிரும். இப்போது நீங்கள் வந்து ஒரு பெரிய கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்க, ஒரு நீடித்த வருமானத்தை தரக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்கன்னா, மேபி அந்த டைமில் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டி சஸ்பெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அல்லது அந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஏதாவது ரொம்ப ஹெல்த் இஷ்யூ வந்து ரொம்ப கடனாளி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அல்லது நீங்கள் ஏதாவது ஆன்லைன் ஸ்கேமு இல்லை பணத்தை பெருக்கக்கூடிய அமைப்புகளில் உள்ளே போய் மாட்டி உங்கள் பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் கரையும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அஷ்டம சனியில் அஷ்டமாதிபதி புத்தி நடக்கும் பொழுது. ஸோ இதை தாண்டி அஷ்டமச்சனி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமச்சனியில் உங்களுக்கு போராடக்கூடிய குணத்தை கண்டிப்பாக தரும். அஷ்டமாதிபதி புத்தியும் நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிவெஞ்சிங் மைண்ட் செட் இருக்கும், அதில் கடந்து வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். சரி, இப்போ இந்த அஷ்டமச்சனியும் நடந்து அஷ்டமாதிபதி புத்தியும் நடந்தது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்னதாக ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் மகர லக்னம் மகர ராசியை வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நான் மொத்தம் மூணு பொசிஷன் போட்டிருக்கேன். அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய இந்த லக்னத்துக்கு ஆகாத சூரியன் அஷ்டமஸ்தானத்திலே இருந்து அஷ்டமச்சனி நடக்குதுன்னா அந்த ஜாதகர் கண்ணீர் விட்டு கண்டிப்பாக அழுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை, நூறு சதவீதம் கண்ணீர் விட்டு அழுவார். நான் பார்த்துருக்கேன்.
சப்போஸ் அந்த சூரியன் பத்தில் நீச்சமாக இருக்கார் அப்படின்னா அந்த அஷ்டமாதிபதி புத்தி பெருசாக கெடுக்காது அந்த ஜாதகரை. அஷ்டமச்சனி உங்களை பெருசாக பாதிக்காது. நான் ஓரளவு கஷ்டப்பட்டேன், ஆனால் ரொம்ப நான் வந்து டெத் எண்டுக்கெலாம் நான் போகல, அதில் ரெக்கவரி ஆகி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அஷ்டமாதிபதி பண்ணுவார். சப்போஸ் அதே அஷ்டமாதிபதி அஞ்சில் சுக்கிரனோடு சேர்ந்து, ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து பஞ்சமாதிபதியோட தொடர்பில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அஷ்டமாதிபதி புத்தி அஷ்டம அஷ்டமாதிபதி மாதிரியே இல்லாமல் யோகாதிபதி புத்தி மாதிரி வேலை செஞ்சு அந்த ஜாதகருக்கு அந்த அஷ்டமச்சனியில் சில நல்ல விஷயங்கள் நடந்து, அஷ்டமச்சனியில் நான் வீடு கட்டினேன், வேலையில் ப்ரொமோஷன் கிடச்சிது, கார் வாங்கினேன், இந்த மாதிரி நல்ல மூமெண்ட்ஸை க்ரியேட் பண்ணி தரும். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காரோ அதை பேஸ் பண்ணி அஷ்டமச்சனி உங்களை பாதிக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தோட இன்னொரு சீக்ரெட். ஓகேங்களா? அதே போல் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானங்கள்லையோ அல்லது லக்னத்தோட முக்கியமான ஸ்தானங்கள்லையோ வலுப்பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு கம்பல்சரி அஷ்டமச்சனி நடக்கலைனாலும் சரி தன்னோட புத்திகளில் அதிகப்படியான கெடுதல்களை தருவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அஷ்டமச்சனியில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா கம்பல்சரி உங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய ரெண்டரை வருஷம் ஏதோ ஒரு யோகாதிபதி புத்தியோ அல்லது ஒரு நல்ல ஒரு தசையோ ஸ்டார்ட் ஆகக்கூடிய டைம் பீரியட் இருந்ததுன்னா அந்த அஷ்டமச்சனியிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அஷ்டமச்சனி நடந்து அஷ்டமாதிபதி புத்தியும் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி காம்பினேஷனில் இருந்தால் கொஞ்சம் எஸ்கேப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கஷ்டப்படுவீங்க. இதுவும் ஒரு ஜோதிட ரீதியான ஆராய்ச்சியில் நான் சொல்ல வேண்டிய விஷயமா இருந்தது. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஸ்டே டியூன்டு. Thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.